பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை டவுனில் உள்ள நெல்லையப்பர் கோவிலில் பாஜக சார்பில் இன்று மாலை தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. மேனாள் மேயர் புவனேஸ்வரி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் பாஜக மாவட்ட தலைவர் தயாசங்கர், மாவட்ட செயலாளர் வேல் ஆறுமுகம், தச்சை மண்டல தலைவர் மேகநாதன், டவுன் மண்டல தலைவர் இசக்கி ஐயப்பன், பாலமுருகன், சபரி, முன்னாள் மாமன்ற உறுப்பினர் முருகன், கனகராஜேஸ்வரன், மலையரசன், நாகராஜன், முப்பிடாதி ராஜா, கதிரேசன் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் ஜெயசித்ரா, சுப்புலட்சுமி, ராஜலட்சுமி, சங்கீதா, லட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். கடந்த ஆண்டும் இதே நாளில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.